Kizhakkunews நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி. நீதிமன்றத்தில் அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பான ஒரு விசாரணை ஒன்று சென்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது போய்கொண்டிருப்பது அந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட சில காவலர்களுக்கான ஜாமீன் வழங்குதல் தொடர்பான வழக்கு. இன்னும் சிபிஐ இதில் சார்ஜ் ஷீட்லாம் போட்டு அந்த வழக்கு விசாரணைங்கிறதுக்குள்ளே நம்ம ஒன்றும் வரல. பட் ஒரு குவிக் பேக்ரவுண்டர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். மடப்புரம் அப்படிங்கிற ஊரில் ஒரு கோவிலில் இந்த அஜித்குமாருங்கிறவர் அங்கே ஒரு அதிகாரப்பூர்வமான வேலைன்னு சொல்ல முடியாது, அங்கே ஒரு உதவுபவர் வேலை. அங்கே வந்த ரெண்டு பேரோட, முக்கியமாக நிக்கிதா அப்படிங்கிற ஒரு பேராசிரியர், அந்த அம்மாவோட ஏதோ தகராறு போல இருக்கு. இந்த மாதிரி என்னுடைய நகையை திருடிட்டான்னு இவன் மேலே குற்றம் சாட்டி பிளெயின் க்ளோத்ஸ் போலீஸ்காரர்களை அவங்க இவரை தனியாக பிடிச்சிட்டு வந்து சித்திரவதை பண்ணி அடித்து அதன் விளைவாக அவர் இறந்து போகிறார். ஸோ அஜித்குமார் காவலர்களால் அடித்து கொல்லப்படுகிறார். இதுதான் ஒன்லைனர். அது ஒன்னே பெரிய விஷயமாயிருது. அந்த விஷயத்தில் காவலர்கள்லாம் கைது செய்யப்படுறாங்க. சப்சிக்வெண்ட்லி இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படுகிறது. சிபிஐ அதை தோண்டிகிட்டு இருக்கு. இப்போ இந்த கைது செய்யப்பட்டவர்கள் ஜாமீன் கேட்கிறார்கள். அந்த ஜாமீன் வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தோடைய மதுரை கிளையில் விசாரணைக்கு வந்துகிட்டு இருக்கு. இது தொடர்ச்சியாக ஒத்தி வைக்கப்பட்டு ஒத்தி வைக்கப்பட்டு அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகுது. இது நேற்றைக்கு நடந்ததோடைய ரிப்போர்ட். இப்போ இதை பேசுறதுக்கான காரணம், இது தொடர்ந்து இன்னும் நிறைய இந்த விஷயம் இதில் நடக்க போகுது. நீதிபதி கேட்ட சில முக்கியமான கேள்விகள் தான் இதை பற்றி நம்ம பேசுறதுக்கான ஒரு உந்துதலாக இருக்கு. உயரதிகாரி உத்தரவிட்டால் அடித்து கொலை செய்வீர்களா? மடப்புரம் வழக்கில் போலீசார் செய்தது மன்னிக்க முடியாத குற்றம் என நீதிபதி காட்டம். ஜாமீன் கேட்கறது, ஜாமீனை நிராகரிச்சுட்டு அவங்க சொல்றாங்க. டிஸ்கஷன் நடக்குது. அந்த டிஸ்கஷன்ல அவங்களுடைய சில பாயிண்ட்ஸ் இது. முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, உங்களுடைய உயர் அதிகாரி ஒரு விஷயத்த சொல்றாரு. எப்பா நீங்க ரெண்டு பேரும் போய் அங்க ஒரு ஆள் இருப்பான், அவனை போட்டு அடிச்சு போட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இதுதான் ஒரே லைன். ஒரு பக்கம் என்னுடைய உயரதிகாரி என்ன சொன்னாலும் அதை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒரு டிசிப்ளின்டு ஒர்க் ஃபோர்ஸில் மிலிட்ரியோ காவல்துறையிலையோ இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கேயும் ஒரு சில கோட் ஆஃப் கான்டக்ட் ரூல் இருக்கு. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இந்திய இராணுவம் இருக்கு. இந்த இந்திய இராணுவத்துடைய ஒரு சின்ன ஒரு பிளாட்டூன், சின்ன ஒரு அமைப்பு மட்டும் அதோடைய செயின் ஆஃப் கமாண்டில். இப்போ உங்களுடைய 10 லோ லெவல் சிப்பாய்கள், அவங்களுக்கு மேலே இருக்கிற ஆஃபீஸர் கையில் துப்பாக்கிகள் எடுத்துக்கொண்டு நேராக ஊருக்கு போய் அங்கே கண்ணில் தென்படுறவங்களெல்லாம் சுட்டுக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாருன்னா உடனே நீங்கள் அதை செய்திருவீங்களா? அந்த ஒரு பேலன்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா? அப்போ உங்களுக்கு ஒரு காரணம் தெரியும். There are processes. இது நம்ம மிலிட்ரிக்குள்ளே போக வேண்டாம். ஒரு இடத்துல ஒரு கலவரம் இருக்குது, அந்த கலவரத்தை அடக்க காவல்துறை அங்கே செல்ல வேண்டும் அப்படின்னா அப்போ நீங்கள் அங்கே போய் அங்கே கலவரத்தை தடுப்பதற்கு பல வழிகள் இருக்குது. எல்லாரும் கலைந்து போங்கள் என்று சொல்வது, லவுட் ஸ்பீக்கரில் சொல்வது, அதை அவர்கள் கேட்கவில்லை என்றால் தண்ணீரை பாய்ச்சுவது, கண்ணீர் புகை குண்டுகளை வீசுவது, கூட்டத்தை கலைக்க வேண்டியதான் உங்களுடைய நோக்கம். அதற்கும் அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் வானத்தை நோக்கி சுடுவது. அதுக்கும் மேலே நீங்க வந்து கூட்டத்தை நோக்கி சுட வேண்டும் என்றால் நீங்க கலெக்டரிடமிருந்து உத்தரவு வாங்க வேண்டும், மேஜிஸ்ட்ரேட்டிடமிருந்து உத்தரவு வாங்க வேண்டும் அப்படின்னு சில வழிமுறைகள்லாம் இருக்கு. அது ஓவர் the phone ஹாட்லைனில் வாங்கி பண்ணலாம். நீங்க மாட்டுக்கு வந்து என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்கணும்னு சொல்லி இல்லீகலாக தெருவில் போகிற ஒரு ஆளை அவனை போட்டு அடி அப்படின்னா போட்டு அடிக்கலாமா அப்படின்னா கூடாது. சட்டத்துக்கு உட்பட்டு தான் நீங்கள் நடக்கணும். அந்த பாயிண்ட்டை தான் வந்து ஜட்ஜ் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. நீங்கள் சட்டவிரோதமாக செயல்பட முடியாது என்று உங்கள் உயர் அதிகாரியிடம் சொல்லுங்கள். பாயிண்ட் அதுதான். என்ன சொன்னாலும் உங்கள் உயர் அதிகாரி சொன்னால் அதை செய்ய வேண்டுமா என்றால் கிடையாது. அது சட்டத்துக்கு புறம்பாக இருக்கக்கூடாது, சட்டத்துக்கு உட்பட்டு தான். சட்டம் தான் இங்கே தலைமை. நீ மட்டும் நான் சொன்னதை செய்யலைன்னா உன்னை ஒழிச்சு கட்டிடுவேன்னு சொன்னா எங்களிடம் வாருங்கள் அப்படிங்கிறாங்க. உங்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் நீதிமன்றத்துக்கு வாருங்கள், நீதிமன்றம் உங்களை பாதுகாக்கும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்டா நம்ம அனைவருமே எடுத்துக்கொள்ள வேண்டியது. இந்த மாதிரி சொல்லிட்டு அவங்க நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் போலீசார் மீது கடும் அதிருப்தியை பதிவு செய்து போலீசாரின் ஜாமீன் மனுக்களை தள்ளுபடி செய்தார். அப்புறம் பேக்ரவுண்ட் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவிலுக்கு வந்த பேராசிரியர் நிகிதா தன் காரில் நகை திருடு போனது குறித்து திருப்புவனம் போலீசில் புகார் செய்து இது சம்பந்தமாக கோவில் காவலாளி, ஒரு கோவில் காவலாளி பர்மனன்ட் எம்ப்ளாயி கிடையாது, அஜித்குமாரை விசாரணை என்ற பெயரில் தனிப்படை போலீசார் தாக்கியதில் அவர் இறந்தார். முன்ஜாமீன் ஜாமீன் வழக்கு விசாரணை நடந்துட்டு இருக்கு. இதுல வந்து காவலர்கள் தான் ஜாமீன் கேட்டு அவங்க ஏற்கனவே கைது செய்யப்பட்டாங்க. இதற்கிடையில டிஎஸ்பி இவங்களெல்லாம் அனுப்பினாங்க இல்லையா, அந்த டிஎஸ்பி முன்ஜாமீன் மனு வந்திருக்கு. ஏன்னா டிஎஸ்பியும் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிறதுனால அந்த முன்ஜாமீன் மனு வந்து மதுரை கிளை தள்ளுபடி செய்தது. அது வந்து திரும்ப அது உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டு அதுக்கு வந்து அஜித்குமாரின் தாய் ஆட்சேபனை தெரிவித்து இடையீட்டு மனு தாக்கல் செய்தார். இதுவும் விசாரணைக்கு வந்தது. இதுல வந்து நீதிபதி நகை திருட்டு தொடர்பான புகார் என்ன ஆயிற்று என்று கேள்வி எழுப்பினார். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நகையை அஜித்குமார் திருடினாரா இல்லையா, இதுதான் என் கேள்வி அப்படின்னு சிபிஐட்ட கேட்குறாங்க. இதற்கு சிபிஐ திருட்டில் சம்பந்தப்பட்ட கார், சிசிடிவி காட்சி, 94 சாட்சியங்களிடம் விசாரித்ததில் அஜித்குமார் நகையை திருடியதற்கான ஆதாரம் இல்லை அப்படின்னு அவங்க தெரிவிக்கிறாங்க. உடனே அஜித்குமாருடைய தாய் மாலதியோட தரப்பு வழக்கறிஞர்கள் தான் போலீஸ் வாகனத்தின் போலி நம்பர் பிளேட்டுகள், பிவிசி பைப், இரும்பு தடி, மிளகாய் பொடி, இரத்தக்கரை படிந்த 3 சாம்பிள்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அஜித்குமாரை அடிக்கச் சொன்னது யார் என்று டிஎஸ்பியை காவலில் எடுத்து சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். ஏன்னா நீங்க வந்து என்ன பண்ணிருக்கீங்கன்னா காவலர்களை தான் இது வரைக்கும் கைது செய்திருக்கீங்க.
காவலர்களை அனுப்பின டிஎஸ்பி மேலே இன்னும் ஆக்ஷன் இல்லை. அதுக்குள்ள அவர் வந்து தனக்கு முன்ஜாமீன் கேட்குற விசாரணைக்கு வந்துட்டார் அவர். ஸோ நீதிபதி வந்து கேட்குறாங்க சிபிஐ தரப்பில், சரிப்பா என்ன டிஎஸ்பி பக்கத்துலேருந்து என்ன இது வரைக்கும் நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்கன்னு. அதுக்கு அவங்க வந்து சிபிஐ தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, மொபைல் ஃபோன்களை தடய அறிவியல் துறை மூலம் ஆய்வு செய்ததில் டிஎஸ்பியை எந்த உயர் அதிகாரிகளும் தொடர்பு கொள்ளவில்லை என்று தெரிவித்தனர். இப்போ நீதிபதி கேட்குறாங்க, டிஎஸ்பிக்கு உத்தரவிட்ட அதிகாரி யார் என்று கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அந்த அதிகாரி காப்பாற்றப்பட்டு வருகிறார் போலும் அப்படின்னு சொல்றாங்க. டிஎஸ்பி மற்றும் போலீசார் தரப்பு வந்து உயரதிகாரிகளின் உத்தரவை மீற முடியவில்லை, யார் அந்த உயரதிகாரின்னு தெரியல, அஜித்குமார் குடித்து விட்டு பணிக்கு வந்துள்ளார் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. உடனே கடுப்பாயிட்டாங்க நீதிபதி. அஜித்குமார் நடத்தை குறித்து குறை கூறாதீர்கள், அவருடைய உடற்கூராய்வில் பிரேத பரிசோதனையில் அவர் மது அருந்தியதாக குறிப்பிடப்படவில்லை, பொறுப்புமிக்க டிஎஸ்பி பதவியில் இருந்து கொண்டு இவ்வாறு வாக்குவாதம் செய்யாதீர்கள், போலீசார் மனச்சாட்சியுடன் செயல்பட வேண்டும், ஒருவர் மீது சந்தேகம் வந்தால் அடிப்பீர்களா? இதெல்லாம் வந்து நான் அண்டர்லைன் பண்றேன், ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. ஏன்னா இது இந்த வழக்கு, இப்போ அஜித்குமார் பாவம் அவர் இறந்து போயிட்டாரு, நம்ம இது எல்லா இடத்துக்கும் இதை கொண்டு போகணும். அப்போதான் வந்து நமக்கு இது ஒரு முக்கியமான வழக்காகிறது. இதை வைத்து கொண்டு இந்த கேள்விகள் எல்லாவற்றுக்கும் நம்ம பதில் கேட்கலாம். உயரதிகாரி ஒருவர் அடிக்கச் சொல்லி உத்தரவிட்டால் அடித்து கொலை செய்வீர்களா? அடிக்க முடியாது என்று ஒருவர் கூட ஏன் மறுக்கவில்லை? நிஜமாவேங்க நான் வந்து நிறைய வழக்குகளுடைய தீர்ப்புகளெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி இது வந்து தீர்ப்பு இல்லை, முன்ஜாமீன் மனுவில் நீதிபதி ஸ்ரீமதி அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் இந்த மாதிரி ஒரு கேள்வி யாரும் கேட்ட மாதிரியே எனக்கு தெரியல. அப்போ இந்த மாதிரி ஒரு உத்தரவிடும் போது ஒருவர் கூட அடிக்க முடியாது என்று ஒருவர் கூட ஏன் மறுக்கவில்லை? அதாங்க இங்கே பாயிண்ட். இந்த கேள்விதான் நமக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக நம்ம ஃப்ரேம் பண்ணி வைக்கணும். ஏன் ஒருவர் கூட மறுக்கவில்லை? இந்த கேள்வி இதுதான் வந்து ஹாண்டிங் கொஸ்டின் அப்படின்னு சொல்லுவோம். சட்டவிரோதமாக செயல்பட முடியாது என உயரதிகாரியிடம் சொல்லுங்கள், நடவடிக்கை எடுத்தால் நீதிமன்றத்துக்கு வாருங்கள், நீதிமன்றம் உங்களை பாதுகாக்கும் என ஆவேசப்பட்டார். சிபிஐ தரப்பு என்ன சொல்லுதுன்னா, இவ்வழக்கில் இரு குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன, போலீசார் தான் அஜித்குமாரை அடித்து கொலை செய்தனர் என்பதற்கு போதிய ஆதாரங்கள் உள்ளன, எனவே ஜாமீன் வழங்கக்கூடாது என வாதிட்டனர். நீதிபதி ஒன்று, போலீசார் செய்ததை மன்னிக்க முடியாத குற்றம், இவ்வழக்கில் சம்பந்தப்பட்ட யாரையும் விடக்கூடாது. அஜித்குமார் கொலை வழக்கு குறித்து மாவட்ட நீதிமன்றம் 6 மாதங்களில் விசாரணையை முடிக்க வேண்டும். நகை திருட்டு புகாரையும் சேர்த்து சிபிஐ விசாரிக்க வேண்டும். வழக்கு விசாரணை முடியும் வரை யாருக்கும் ஜாமீன் வழங்க முடியாது என கூறி மனுக்களை தள்ளுபடி செய்தார். ஸோ இதை நான் வந்து முக்கியமான ஒரு வழக்காக பார்க்கிறேன். அதனால இந்த வழக்கு தொடர்பாக அடுத்தடுத்து என்ன நடந்தாலும் அதை நம்ம வந்து தொடர்ந்து அறிவிச்சுக்கிட்டு இருப்போம். இந்த வழக்கில் எகெயின் அஜித்குமார் யாரு, எந்த கட்சி, அதெல்லாமே முக்கியம் இல்லை. பொதுமக்களுக்கான அவர்களுடைய உரிமைகள் பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய நோக்கம். அதற்கு இந்த வழக்கு ஒரு ஹால்மார்க் வழக்காக இருக்கும். அதனாலேயே நம்ம இந்த வழக்கை வந்து ரொம்ப கவனமாக பார்ப்போம். Let us see where it goes. மீண்டும் சந்திப்போம். நான் பத்ரி சேஷாத்ரி, இது Kizhakkunews.